ले दाबा गु नन இறங்கட்டி <laughs> வரணும் நமஸ்காரம் நமஸ்கார வாப்பா யார் என்ன சமாச்சாரம் எங்கிருந்து வர்ற சுவாமிக்கார ஜோசம் குடுகுடுக்காரு ஜோசி பார்க்கறியா ஜோசி பாகுறது ஜோசம் பேர் ராசி பார்த்து சொல்றியா இல்ல கைரேகம் பார்த்து சொல்ற எப்படி இருக்குது

சுவாமி அபிரெல்லாம் சொல்ல கூடாது சாமி ஏதோ ஊटाला வந்தத காலநாதா இல்லைன்னு சொல்றானே நானே ரெண்டு போய் வெச்ச ஒரு கை ராசி எப்படி இருக்குது பாக்குறேன் சாமி சாஸ்திரம் எல்லாம் போய் சாவர்த்தே மெய்யின்ற லட்சியத்தோட வர்றேன் எனக்கு சாஸ்திரம் எல்லாம் பிடிக்காதே சாாமே அந்த மாதிரி சொல்லக்கூடாது கூடாது ஏதோ வந்துட்டேன் வந்ததே காலநாதா அந்த மாதிரி சொன்னா எப்படி சாமி ஏதோ என்ன பண்றது சாமி నే네 காலநாதால வீட்டு வாசல்ல வந்து போனி பண்ணுறதா தர்மம் பண்ணுறதா நீ நீ இப்படி சொன்னா கடிச்சரியே நிலம் என்ன ஆவது சாாமே நீ போய்து நீ வழி தெரியாது சாாமே

நீ அவர்கிட்ட உனக்கும் தெரியும் செலவானாலும் பரவாயில்ல அந்த எதிரூட்டுக்காரன் நடக்கவே கூடாது மாமா வாய் பேசக்கூடாது அந்த எதிரூட்டு காட்சி என்னை விட்டு பிரிக்க கூடாது எம்மா செலவானாலும் பரவாயில்ல மந்திரத்தை வீடா மந்திர மனுஷனா நடமாடி நிறுத்தி அந்த எதிரூட்டு காட்சியால் தட்டா எனக்கு செலவுக்கு துட்டு கொடுக்கறதுக்குனே மூணு கரவல் மாடு வாங்கி மேய்ச்சி பால் கறந்து ஊற்றி துட்டு கொடுக்குறேன் அவங்க கொடுக்குற செல்வாக்கு நான் வள்ளி செல் துணி போட்டுன்னு போயிட்டு போனேன் வண்டி எடுத்துன்னு பஜார் போய் ஒரு கோட்டை சாப்பிட்டு ஜாலியாக அவளை விட்டுடுனா எப்படி விட்டுருக்க சாமோ புண்ணியமா அதெல்லாம் கிடையாது இப்ப இருக்கிற வரைக்கும் ஜாலியா வெள்ளை ஜலமா இருக்கணும் எதிர்ட்டு காய்ச்சி ஒரு மாதிரி இல்ல வெயிடா மந்திரத்தை

அந்த முருங்க மரத்தை மட்டும் வெட்ட மாட்டேன் அந்த முருங்க மரத்த தான் ஒரு டீம் வருது முருங்க மரnetlify கங்காரன் சரி நாளைக்கே போய் முருங்க மரத்தை வெட்டி வேர் பேத்து தேச்சி பேச்சு வேர் பேத்துட்டு நல்லா போய் செங்கம்மா மம்டிலே ஒரு ரெண்டு பாத்திர ஏகல கொத்தி ஒரு பாத்திர சிறுகரே ஒரு பாத்திர புதினா கொத்தமல்லி வச்சி விட்டுறற முருங்கறனே தான அன்னிக்கு எணியே ஒரு நாளைக்கு வராங்க எதிரூட்டி காச்சே புதினா கொத்த என்ன வேச்சு விடுத்தாக்க அன்னாடிக்கு ஒரு ஒரு பிடிங்க வாங்க பாரு